அன்பார்ந்த தோழர்களே, அம்பேத்கரின் வாழ்வும் பணியும் தொடர்ந்து அடுத்த அமர்வாக வகுப்புரிமை வரலாறு என்கிற தலைப்பில் கழகத்தினுடைய தலைவர் Kolathur Mani அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார். இதுவும் தொடர்ச்சியாக 3 கேள்விகள் கேட்கப்படும். ஞாயிறு அன்று நீங்கள் எழுதிய அத்தனை நோட்ஸுகளுக்கும் சிறப்பாக எழுதிய தோழர்களுக்கு, பெரிய குறிப்பு எழுதிய தோழர்களுக்கு பரிசு நிச்சயமாக காத்திருக்கிறது.
குறிப்பேட்டுக்கு
கூர்ந்து கவனியுங்கள்.
இல்லை, உங்களுக்கு ஒரு அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் என் வணக்கம். இப்போ இந்த வகுப்புரிமை அப்படிங்கிறது என்னன்றதை முதல்ல சொல்லிடலாம். வகுப்புரிமைனா என்னன்னு யாராவது உங்களுக்கு தெரியுதா? வகுப்புரிமைனா என்ன, அதுக்கு பொருள் உங்களை யாருக்காவது தெரியுதா? எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அதை? வகுப்புரிமைன்ற சொல்ல என்னவா புரிஞ்சுக்கிறீங்க? இப்போ இங்கே இடஒதுக்கீடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் வகுப்புரிமை என்ற பெயரால் சொல்லியிருக்காங்க. இதை தொடக்க காலத்தில் இந்த உரிமை வழங்கப்பட்ட, இப்போ தான் இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம், அதை ரிசர்வேஷன் சொல்கிறோம். அப்போ அதற்கு பெயர் தான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சொல்கிறாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். அதற்கும் இப்போதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அப்போ வகுப்பு வாரி பிரதிநிதித்துவன்றது வேற, இப்போ இருக்கிற இடஒதுக்கீடுங்கிறது வேற. அதை முதல்ல அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டு அப்புறம் அதுக்குள்ளே போவோம். அப்போ வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படின்றது நீண்ட காலமாக அதை பற்றி பேசப்பட்டது. ஆங்கிலேயன் காலத்திலேயே பேசினாங்க. மெல்ல மெல்ல பேசி நீதி கட்சி என்ற ஒரு கட்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம், அந்த கட்சியினுடைய பெயர் தென்னிந்திய நல உரிமை சங்கம். அவங்க நடத்தினாங்க ஒரு பத்திரிக்கை, அதுக்கு பேர் ஜஸ்டிஸ்ன்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினாங்க. ஒரு பேப்பர் பேர் ஜஸ்டிஸ்ன்னு ஆங்கிலத்தில் ஒரு பேப்பர் நடத்தினாங்க. அப்போ ஆங்கிலத்தில் அதை ஜஸ்டிஸ் பார்ட்டின்னாங்க. அந்த கட்சி பேரை சொல்லி, இப்போ திராவிட கழகம் விடுதலை நடத்துனா விடுதலை கட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி, நம்ம பெரியார் முழக்கம் நடத்தினா பெரியார் முழக்கம் கட்சிங்கிற மாதிரி தான் அதற்கு வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொன்னாங்க. தமிழில் அது நீதி கட்சின்னு சொன்னாங்க. உண்மையிலே அந்த கட்சியினுடைய பெயர் தென்னிந்தியர் நல உரிமை சங்கம். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க ஆட்சி செய்தது வந்து 1921 ஏறத்தாழ 36 வரைக்கும் ஒரு 10-15 ஆண்டு காலம் அவங்க ஆண்டிருக்காங்க. அவர்கள் பார்ப்பனர் அல்லாதார் கட்சி. அது பார்ப்பனர் அல்லாதாருக்காக நிறுவப்பட்ட கட்சி. அப்போ அவங்க என்ன கொள்கையை வைத்திருந்தார்கள் என்றால், இது தொடங்குறதுக்கு முந்தியே வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அதுக்கு முந்தி ஒரு கமிஷன் வந்தது. இந்தியாவுக்கு ஆங்கிலேயர்கள் ஒரு கமிஷன் அனுப்பி வச்சாங்க. அந்த கமிஷனுக்கு வந்து போய் நம்ம அறிக்கை கொடுக்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாமே வந்து பாப்பானாவே இருக்கான். காலையில் பொதுச்செயலாளர் சொன்னார், பார்ப்பனர்களே 80% அவங்க தான் இருக்கிறாங்க.
ஆனால் அவங்க எண்ணிக்கை குறைவு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3% தான். ஆனால் அவங்க 80% இருக்கிறார்கள். அப்போ நாங்கள் வந்து இருக்கிறவங்க நாங்கள் 85-90% இருக்கோம். ஆனால் நாங்கள் வேலையில் 5% இல்லை, கல்வி படிக்க முடியல, இந்த நிலையில் இருக்கிறோம். அந்த மாதிரி சூழலில் தான் அவர்கள் வந்து நமக்கான ஒரு கட்சி வேண்டும், நமக்கான உரிமைகளை பெறுவதற்கு ஒரு கட்சி வேணும்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் வந்து நீதி கட்சி என்று சொல்லப்பட்டது, நான் சொன்னேன். அப்போ அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, எங்களுக்கு வேலையில் பங்கு வேணும்னு கேட்டாங்க. வேலையில் எங்களுக்கும் பங்கு வேண்டும். இதனுடைய தொடக்கம் எங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னாங்க, ஆங்கிலேயர்கள் தான் முதல்ல ஆட்சி. ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த போது பெரிய வேலையெல்லாம் அவன் தான் வச்சுக்கிட்டான், சின்ன வேலை மட்டும்தான் இந்தியர்களுக்கு கொடுத்தான். இப்போ நீதி கட்சி தான் முதல்ல எங்களுக்கு வேலை கொடுன்னு கேட்குற கட்சியா அப்படின்னு நீங்கள் நினச்சக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். முதல்ல ஆங்கிலேயன் ஆட்சியில் இருந்தபோது அரசு வேலைகள்னா டெப்டி கலெக்டர் ஆர்டிஓன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆர்டிஓ ஆர்டிஓவுக்கு மேலே இருக்க வேலை, காவல்துறைனா டிஎஸ்பி டிஎஸ்பிக்கு மேலே இருக்கிற வேலை, இதிலெல்லாம் ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். இந்தியர்களை யாரையும் போடல. அதுக்கு கீழே இருக்க வேலை இந்தியர்களுக்கு கொடுத்தான், மேலே இருக்க வேலையை எதுவும் கொடுக்கல. அப்போ என்னடா நம்ம இந்தியாக்காரன் நம்ம நாட்டில் இருக்கோம், நமக்கு வேலை இல்லை அப்படின்னு இந்தியாக்காரர்கள் நினைக்கிறாங்க. அப்போ இந்தியாக்காரர்கள் இந்தியாவில் இருக்கிற மொத்த மக்களும் நினைக்கல, பாப்பான்லாம் யோசிக்கிறான், என்னடா நம்ம படிச்சிருக்கோம், சமுதாயத்தில் பெரிய ஆளாக இருக்கிறோம், ஆனால் வேலைக்கு நாம் பெரிய வேலைக்கெல்லாம் போக முடியலன்னு நினைக்கிறான். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் கூடுறாங்க, ஒரு பெரிய கூட்டமாக ஒரு இடத்துல சந்தித்து இதை பற்றி பேசுறதுக்காக ஒரு கூட்டம் கூடுறாங்க. கூட்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய அவையாக கூடுவதற்கு ஆங்கிலத்தில் பெயர் காங்கிரஸ்ன்னு சொல்லலாம். காங்கிரஸ் அப்படின்னா அதை பெரிய பேர் ஆயம், பெரிய ஒரு அவையாக கூடுவது. இப்பவும் கூட வந்து அமெரிக்காவில் இருக்கிற சட்டமன்றத்தை காங்கிரஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட்டுக்கு பேர் காங்கிரஸ். அந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுகிறார், பெரிய ஒரு கூட்டம் கூடி அவங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. 1900 காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இப்போ நம்ம சொல்கிறோம்ல காங்கிரஸ் கட்சின்னு, இது தொடங்கப்பட்டது 1885 தொடங்கினாங்க. அது மும்பையில் தான் அது தொடங்கினாங்க. பம்பாயில் அப்போ பம்பாய் அங்கே தொடங்குறாங்க. அப்போ அவங்க தொடங்கி ஒரு கூட்டத்தில் ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. அங்கே இருந்தவங்களாம் பெரும்பாலும் யார் இருந்தார்கள் அதையும் தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ்னா அதை இந்திய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. முதல்ல அதையும் கொஞ்சம் இந்த வாய்ப்பில் சொல்லிடுறேன். எப்போ வந்து இவங்கெல்லாம் சந்திக்கிறாங்கன்னா, இங்கே ரிப்பன் பிரபுன்னு ஒருத்தர் இருந்தார், ரிப்பன் பில்டிங்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில் கார்பரேஷன் பில்டிங்கு பேர் ரிப்பன் பில்டிங். நீங்கள் உங்கள் பாடத்தில் வரும் உள்ளாட்சி முறை, ஸ்தலஸ்தாபனங்கள்னு முதல்ல இருக்கும், இப்போ உள்ளாட்சி முறைன்னு வரும். அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்த ஒரு பேர் தான் ரிப்பன். அவர் வந்து இங்கே கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது உள்ளாட்சிகள், பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி இந்த மாதிரி முறைகளை தோற்றுவித்தவர் அவர் தான். அவருடைய நினைவாகத்தான் சென்னையில் இருக்க கார்பரேஷனுக்கு ரிப்பன் பில்டிங்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சு திரும்புகிறார், இங்கிலாந்துக்கு திரும்புகிறார். அப்போ விமானம் இல்லை, கப்பலில் தான் போகணும். அப்போ கப்பல்னால் பம்பாயில் இருந்தால் கப்பல் புறப்படும். அவரை வழி அனுப்புவதற்கு நம் இந்தியாவில் இருக்க பெரிய மனுஷன்லாம் போகிறான்.
இந்தியாவில் இருக்க பெரிய மனுஷன் யாரு? ஆங்கில அரசுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் தானே போக முடியும். ஆங்கில அரசுக்கு எதிராக போக முடியும். ஆங்கில அரசுக்கு ஆதரவாக இருந்த பெரிய மனுஷன்லாம் போகிறான் வழி அனுப்புறதுக்கு. வழி அனுப்பிச்சு தான் எல்லாம் சந்திச்சு, ஏப்பா நம்ம இந்த மாதிரி நம்மளாம் அடிக்கடி சந்திச்சா என்ன அப்படின்னு அப்போ யோசிக்கிறானுங்க. ஏன்னா யார? ஆங்கில அரசுக்கு விசுவாசமாக இருந்த இந்தியாவின் பெரிய மனிதர்கள் எல்லாம் பம்பாயில் வழி அனுப்பிச்சுட்டு யோசிக்கிறான், நம்மளாம் அடிக்கடி கூடுவோம் அப்படின்ட்டு. அடுத்த முறை நம்ம ஊரில் தான், மெட்ராஸில் தான் கூடுறோம், சென்னையில் கூடினார்கள். ஜூன் மாதம் வாக்கில் கூடிட்டு நம்ம ஒழுங்கான ஒரு கூட்டம், முறையான கூட்டத்தை நாம் டிசம்பர் மாதம் நடத்தலான்ட்டு டிசம்பரில் நடத்துகிறாங்க. டிசம்பர் மாதம் கடைசியாக பம்பாயில் நடத்துகிறாங்க. அப்போ தான் இதை காங்கிரஸ்னு ஒரு கட்சியை உண்டாக்குறாங்க. அப்போ இந்த கட்சியில் போடப்பட்ட தீர்மானங்கள் என்னன்னா, இந்தியாவுக்கு விடுதலை வேணும் அப்படிலாம் போடல. நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி நாங்கள் தான் இந்தியாவுக்கு விடுதலை வாங்குறதுக்கு ஆரம்பித்த கட்சி அப்படிலாம் ஆரம்பிக்கல அதை. அப்போ நான் சொன்னல, இங்கிலாந்துக்கு விசுவாசமாக இருந்த பெரிய மனிதர்கள், அதிலும் பெரும்பாலும் பார்ப்பனர்கள் தான் அங்கே கூடுறான், காங்கிரஸ் என்ற பேரால் கூடுறான். கூடி அது சங்கம் மாதிரி, நம்ம சங்கம் வைக்கிறோம் இல்லைங்க, நல உரிமை சங்கம்னு வைக்கிற மாதிரி ஒரு சங்கமாக தான் கூப்பிடுறான். முதல்ல தேசம் பூரா இருக்கிறவங்களாம் ஒரு இடத்துல கூடி ஒரு தீர்மானம் போடுறான். வழக்கமாக அப்போ கூட்டம் கூடினா முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ராஜாவை நல்லா நீண்டு வாழணும்னு ஒரு தீர்மானம் போடுவான். நம்மை ஆண்டு கொண்டு வந்தது இங்கிலாந்து அரசர் ஆள்றாரு, அவர் நீண்ட காலம் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம். நாங்கள் இந்திய அரசுக்கு, இந்தியாவில் நடக்கிற இங்கிலாந்து அரசுக்குன்னு தான் அர்த்தம், விசுவாசமாக இருப்போம்னு ரெண்டாவது தீர்மானம். எல்லா கட்சி, அது காங்கிரஸ் கட்சி நீண்ட காலம் இந்த ரெண்டு தீர்மானத்தையும் போட்டுது. இங்கிலாந்து அரசர் நீடூழி வாழ வேண்டும், அடுத்தது இந்தியாவில் இருக்கிற அரசுக்கு நாங்கள் விசுவாசமாக இருப்போம். இந்த ரெண்டு தீர்மானத்தை போட்டு தான் அடுத்த தீர்மானம், மூணாவது தீர்மானம் போடுறான். இந்தியாவில் இருக்கிற வேலைகளில் எங்களுக்கும் கொஞ்சம் கொடு, இந்தியனைஸ் தி பப்ளிக் சர்வீசஸ்ன்னு ஆங்கிலத்தில் கேட்குறான். இந்தியாவில் இருக்கிற வேலைகளை இந்தியமயமாக்குன்னு கேட்குறான். அதுதான் மூணாவது தீர்மானம். இந்தியமயமாக்குன்னு எல்லா வேலையும் எனக்கு கொடுத்துடலாம் அவன் கேட்கல, ஏதோ கொஞ்சம் எனக்கு கொடு என்று கேட்கிறான். அப்போ ஆங்கிலேயர்கள் பார்த்துட்டு, சரிப்பா அது நியாயம்தான், இவ்வளோ நாள் நம்ம ஆள்றான், இங்கேயும் இருக்கிறான், கொஞ்சம் பேர் படிச்சுட்டு இருக்கிறான், இவனுக்கு கொஞ்சம் வேலையை கொடுப்போமே. அப்போ ஆர்டிஓக்கு மேலே இருக்க வேலை, டிஎஸ்பி, டிஎஸ்க்கு மேலே உங்களுக்கு தர்றோம்ப்பா. அப்போ ஐஏஎஸ், ஐசிஎஸ் அப்போ அதுக்கு பேர், அது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறோம் என்று அவங்க மனதளவில் ஏற்றுக்கொண்டு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். கொடுக்குறோம் உங்களுக்குன்னு கொடுக்குறாங்க. அதற்கு பின்னால் தான் நம்மளாம் ஐஏஎஸ் ஆனான், ஐசிஎஸ் ஆனா. அப்போ தான் நம்மளாம் கலெக்டர் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அப்போ இது வந்து கொஞ்ச நாளே நம்மால் முழிச்சுக்கிட்டான், ஐயோ இது என்னடா இது, நம்ம கேட்டால் இந்தியருக்குன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, பரவாயில்ல நமக்கெல்லாம் வேலை கிடைக்குன்னு. இந்தியர்களுக்குன்னு வாங்கினது பூரா பாப்பா எடுத்துக்கிட்டான். இந்தியர்கள் எல்லாம் இல்லைன்னு கிடைக்கல, பாப்பா மட்டும்தான் அதில் இருந்தான். பெற்ற வேலைகள் அனைத்தையும் பார்ப்பனர்கள் மட்டுமே பெற்றார்கள்.
இந்தியாவில் இருக்கிற அரசு வேலைகள் இந்தியமயமாக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த அரசு கொடுத்தான் ஒரு 125 வேலையில் நீங்கள் தான் இருறான்னா, அதில் அனைவரும் இந்தியர்கள்னு யார் இருந்தானா பாப்பா மட்டும்தான். இந்தியர்கள் எல்லாம் இருக்குல்ல, முஸ்லீம் இருக்குல்ல, தாழ்த்தப்பட்டவன் இருக்குல்ல, பிற்படுத்தப்பட்டவன் இருக்குல்ல, மற்றவன் இருக்குல்ல, பார்ப்பனர்கள் மட்டும் இருந்தார்கள். அப்போ அதற்கு எதிரான குரல் அங்கங்கே ஒலிக்க தொடங்கியது. எல்லா பக்கமும் ஒலிச்சது. வட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் எதிர்த்து பேசினார்கள். தென்னாட்டில் வந்து அப்போது அயோத்திதாசர் எதிர்த்து 1892 இங்கே இருக்கிற விஸ்வகர்மா சபை என்ற ஒரு சபை அதை எதிர்த்தது. பல்வேறு பார்ப்பன அல்லாதார் இயக்கங்கள் இங்கே எதிர்த்தார். பார்ப்பன அல்லாதார் இயக்கம் இல்லை, அப்போ எல்லாம் எதிர்த்தாங்க. என்னையா அவன் கொடுத்த எல்லாம் அவனுக்கே போயிடுச்சு என்று கேட்டார். அப்போ 1892 தான் முதல் எதிர்ப்பு வருது. 5 வருஷம் பார்க்குறான், 85னா 86 கொடுக்குறான், ஒரு 5 வருஷம் பார்க்குறான். 92 எதிர்ப்பு குரல்கள் வருது. தென்னிந்தியாவிலிருந்து வருகிறது, தமிழ்நாட்டிலிருந்து தான் முதல் எதிர்ப்பு குரல் எழும்புகிறது. ஆசிரியர் கடிதமெல்லாம் பத்திரிகையில் எழுதுறாங்க. என்ன அது, காங்கிரஸ்ன்னு சொன்னால் காங்கிரஸ்ன்னு ஆரம்பித்தான், இது திரும்பியும் பார்ப்பனர் ஆட்சியை இங்கே நிறுவுவதற்கான முயற்சி தான் காங்கிரஸ். இப்போ நாம் சொல்கிறோம்ல, அது அந்த வரி என்ன சொல்கிறாங்கன்னா அதில் அது வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது வேண்டாம், அது ரொம்ப நீளமாக, அது வேண்டியதில்லை. அப்போ வந்து வேலைகள் எல்லாத்துக்கும் பங்கு கொடுன்னு கேட்குறான். இது மெல்ல மெல்ல 1906 முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கவர்னர் ஜெனரலை போய் பார்க்குறாங்க. சிம்லாவில் இருக்கார் அப்போ கவர்னர் ஜெனரல். அங்கே போய் அவரை பார்த்து நீ முஸ்லீம்களுக்கு கொடுன்னு கேட்குறான். இப்படி ஒவ்வொருத்தரும் கேட்க தொடங்கி விட்டார். அதில் தான் வந்து கேட்ட ஆரம்பித்த பின்னால் தான் இங்கேயும் நம்ம பார்ப்போம் அல்லாதார்கள் தென்னிந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை குரல் கொடுக்க ஆரம்பித்தார். அப்போ சென்னை மாகாணம் அது பேர். இப்போ மாதிரி தமிழ்நாடுன்னு இருக்குல்ல, சென்னை மாகாணம்னா நம்ம சென்னையை சார்ந்து இப்போ தமிழ்நாடாக இருக்கிற அப்போ 10 மாவட்டம் தான் இருந்தது. ஆந்திராவில் கொஞ்சம் இருந்தது, 6 மாவட்டம். ஒரிசாவில் இருக்க ஒரு மாவட்டம் நம்ம கூட தான், கஞ்சம்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் நம்ம கூட இருந்தது. இப்போ கேரளாவில் இருக்கிற மலபார் பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் நம்ம கூட தான் இருந்தது. இப்போ கர்நாடகாவில் இருக்கிற மங்களூர் மாவட்டம், தெற்கு தென் கன்னட மாவட்டம்னு சொல்லுவாங்க, மெர்காரா, அது நம்ம கூட தான் இருந்தது. இப்போ பெரிய இடம் அது, ஏறக்குறைய ஒரு விரிந்த இடமாக இருந்தது. அந்த சென்னை மாகாணத்தில் தான். சென்னை மாகாணம்னா நீங்கள் அதெல்லாம் எழுதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற தமிழ்நாடு இல்லை, இன்னும் கொஞ்சம் விரிவாக இருந்தது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த பகுதியில்தான் இதை கொஞ்சம் எதிர்ப்பு குரல் இன்னும் கொஞ்சம் ஓங்கி எழுந்து, அப்போ தான் சொன்ன மாதிரி எப்போ ஆட்சிக்கு எப்போ வர்றாங்க, உங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் அதில் எழுதிக்க வேண்டாம், மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம்னு படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அதாவது படிச்சிருக்கலாம் பாடத்தில். அவங்க வந்து சின்ன ஒரு மாற்றம் கொண்டு வந்தான். தேர்தல் வச்சு இரட்டை ஆட்சி முறையெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம், அதுக்கு தேர்தல் நடத்தலாம், தேர்தலில் வந்தவங்களையும் அரசே கொஞ்சம் பேர் நியமிக்கும், தேர்தலில் வந்தவங்க மட்டும் கிடையாது, பாதி பேர் தேர்தலில் பாதி பேர் அரசே நியமிக்கும், எல்லாம் சேர்ந்து தான் அரசு நடந்தது.
அதுதான் சேர்ந்து அமைச்சர்லாம் இருப்பாங்க. அமைச்சருக்கு எல்லாத்துக்கும் எல்லா பதவியெல்லாம் கிடையாது. போலீஸ் மந்திரியாக இங்கிலீஷ்காரன் தான் போலீஸ் துறை, நிதித்துறை போலீஸ்காரன் தான் இருக்கும். நம்மகிட்ட சில துறைகளை மட்டும் நம்மிடம் கொடுத்தார்கள். எப்படியோ ஒரு அமைச்சரவை அமைந்தது. அந்த அமைச்சரவையில் 1921 தான் முதல்ல உத்தரவு போட்டாங்க, எல்லாத்துக்கும் வேலையை பிரித்து தரலான்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. 1921 எல்லா ஜாதிகளுக்கும் போகிற மாதிரி போடலான்னு ஒரு உத்தரவு போடுறான். அது ஒன்றும் சரியாக எடுபடல. 1922 இன்னொரு உத்தரவு போடுறான், இல்லை இல்லை எல்லாத்துக்கும் கொடுன்னு போடுறான், அதுவும் சரியாக எடுபடல. அப்புறம் தான் யோசிக்கிறான், ஏன் இது சரியா, நம்ம உத்தரவெல்லாம் போட்டோம், ஏன் எல்லாத்தையும் அப்பாயின்ட் பண்ணலன்னா, நியமிக்கிற பொறுப்பில் இருப்பவர்கள் பார்ப்பன அதிகாரி தான். உங்கள் கலெக்டர்கிட்ட சொல்லி அப்பா நீ எல்லா ஜாதியும் போடுப்பான்னு சொல்கிறான். நியமிக்கிறவனா இருக்கும் கலெக்டர் பார்ப்பானா இருந்தால் அவன் அதில் கொஞ்சம் ஏமாத்துறான், போடாம விட்டுறது, அவன் ஆளுலேயே போட்டுக்கிறது, இது ஒன்றும் பெருசாக கண்காணிப்பெல்லாம் இல்லாமல் போயிடுது. இப்படி லேசாக குரல் எழும்புது, அரசு சொல்லுது, ஆனால் நடக்கலை. அப்புறம் சர்க்கார் பார்க்குது, இனிமேல் அரசு வேலைக்கெல்லாம் நாங்களே ஆள் எடுக்கிறோம், இனிமேல் நீங்கள் எடுத்தால் அந்த பிரச்சனை வருது என்று தனியாக இப்போ சர்வீஸ் கமிஷன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, தமிழ்நாடு தேர்வாணையம் வச்சுருக்கிறோம்ல, அதே மாதிரி ஒன்று ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன இப்படி தொடர்ந்து இது பண்ணலாமா?